அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்று வாராகியின் வாக்கு. நீ வாழ்வில் தொலைத்த ஒன்று உனக்கு கிடைக்கும். அது பொருளாகவோ உறவாகவோ ஆரோக்கியமாகவோ நிம்மதியாகவோ இருக்கலாம். ஏதோ ஒன்று நீ தொலைத்ததில் இருந்து உனக்கு கிடைக்கப் போகிறது. அது உனக்கு நிச்சயமாக மகிழ்ச்சியை கொடுக்கப் போகிறது. நீ என் மீது கொண்ட நம்பிக்கை மற்றும் பிரார்த்தனையின் பரிசாக உனக்கு அது கிடைக்கப் போகிறது. நீ மகிழ்ச்சியாக இரு. உன் வாழ்வில் இரண்டு முக்கியமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. ஒன்று, எதற்காக நீ இந்த பிறவி எடுத்தாயோ அந்த நோக்கத்தை நோக்கி உன்னுடைய பயணம் ஆரம்பமாகப் போகிறது. இரண்டு, உன்னுடைய மிக முக்கியமான கர்ம வினையொன்று தீரப்போகிறது. இது தீர்வது உனக்கு எப்படி தெரியுமென்றால், உனக்கு துன்பம் தந்து கொண்டிருந்த ஒன்றிலிருந்து துன்பம் குறைவதை நீ காண்பாய். மனம் அமைதி அடைவதை நீ உணர்வாய். இந்த இரண்டு நிகழ்வுகளால் நீ மகிழ்ச்சியின் பாதையில் பயணிக்கப் போகிறாய். உனக்கு நல்லதே நடக்கப் போகிறது. உன்னோடு நான் இருக்கிறேன். உனக்காக நான் இருக்கிறேன்.